வணக்கம் நேயர்களே, அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகிராஜ். நவராத்திரியோட தாத்பரியத்தை அறிவியல் பூர்வமாக நான் அணுகி கொண்டிருக்கிற நாம இங்கே ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்குவோம். இந்தியாவில் குறிப்பாக நடத்தக்கூடிய நடந்து கொண்டிருக்கிற எல்லா விழாக்களுக்கும் பின்னாடி முழு அறிவியல் இருக்கு. உதாரணமாக ஒரு அறிவியலை பாருங்க நேயர்களே. நாம் பூஜைகளை நம்ம என்ன பண்ணுறோம்? தேங்காய் படைக்கிறோம், வாழைப்பழம் படைக்கிறோம். வாழைப்பழத்தில் குறிப்பாக பூவன் பழத்தை படைக்கிறோம். நம்ம வெத்தலைப்பாக்கு படைக்கிறோம், பூக்கள் படைக்கிறோம், சூடம் பற்றி நம்மளுடைய வாசனைக்காக நம்ம வந்து படைக்கிறோம். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை டிரைவ் அவே பண்ணக்கூடியது, அதாவது விளக்கக்கூடியது. அதாவது மனித குலத்தில் மனிதனாக நம்ம பிறந்துட்டோம்னா நம்மளுடைய இயக்கத்தை தடை செய்யக்கூடிய சக்தி நெகட்டிவ் சக்தி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி. நெகட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் கலந்தவன் தான் நாம. ஆனால் அது நமக்குள்ள நெகட்டிவ் அதிகமாகும் போது என்ன ஆகும்? இயக்கம் கம்மியாயிரும். இயக்கம் கம்மியாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாமே பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, பில்லி சூனியம்லாம் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? வேற ஒன்றும் இல்லை, இதெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி அவங்க பாடியில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். சரி, இந்த பூஜைகளை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாசிட்டிவ் அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை டிரைவ் அவே பண்ணக்கூடிய மூலிகைகளையும் பூக்களையும் நாம் பொருட்களையும் நாம் பூஜைக்கு நாம் பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி ஒரு மந்திரங்களை நம்ம பயன்படுத்துகிறோம், ஒரு அதிர்வலைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அதுதான் இப்போது என்னோட செக்கில் நான் வந்து கையெழுத்து போட்டேன்னா, நான் எந்த அக்கௌண்ட்டில் பேங்க் வச்சு எத்தனை அக்கௌண்ட்டில் வேணாலும் நான் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கலாம். என்னோட செக்கில் நான் கையெழுத்து போட்டேன்னா ஸோ கேஷை நான் ரிசீவ் பண்ண முடியும். பியரர்னு போட்டேன்னா யாரை கொடுக்குறேனோ அவங்க போய் ரிசீவ் பண்ணிக்கலாம் இல்லையா? இதே மாதிரி மந்திரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற முக்கியமான சக்திகளுடைய கையெழுத்து தான் மந்திரங்கள். ஆக அந்த குறிப்பிட்ட மந்திரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எனர்ஜியை டிரைவ் அவே பண்ணி நம்மளை ஆக்டிவேட் பண்ணும். நம்ம உடம்புல இருக்கிற அந்த சக்தி ஆதாரத்தில் வந்து எனர்ஜியை வந்து ஒரே சீராக வந்து கடத்த ஆரம்பிக்கும். இதனால் நாம் எல்லா செயல்களையும் ஒழுங்காக சீராக செய்ய முடியும், உடல் ஆரோக்கியமாக. சரி, இப்போ சபரிமலைக்கு இருமுடி கட்டி போகிறாங்க இல்லையா, அதற்கு பின்னாடி இருக்கிற ஒரு அறிவியல் பூர்வமான காரணத்தை பார்ப்போம். ஆனால் நான் சொல்கிற இந்த அறிவியல் பூர்வமான இந்த அறிவியல் யாருக்கு வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 48 நாள் முழுமையாக விரதம் இருந்து சைவத்தை கடைபிடிச்சு ஒழுக்க நெறியில் இருக்கக்கூடிய தூய ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் இந்த பலன் சித்திக்கும்.
அதற்கு முன்னாடி ஒரு சிறு அறிவியலை தெரிஞ்சுக்குவோம். நாம் அந்த காலத்தில் இன்னைக்கு எவ்வளவோ மீட்டர்ஸ்லாம் வந்துருச்சு. நம்ம அந்த மீட்டர்ஸை பயன்படுத்தி 300 அடி 400 அடி ஆழத்தில் இருக்கிற நீர் அதாவது தேங்கி இருக்கிற இடத்த நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். ஆனால் அன்னைக்கு எப்படி கண்டுபிடிச்சாங்க? தென்னை மட்டையில கண்டுபிடிச்சாங்க, வேப்பங்குச்சியில கண்டுபிடிச்சாங்க, தேங்காயில கண்டுபிடிச்சாங்க, எலுமிச்சம்பழத்துல கண்டுபிடிச்சாங்க. இதுல இன்னைக்கும் தேங்காயில கண்டுபிடிக்கிற நடைமுறை இன்னைக்கும் வழக்கத்துல இருக்கு. அவங்க தேங்காவை கையில வச்சுக்கிட்டே குறிப்பிட்ட இடத்துலயே வச்சுட்டு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த எந்த இடத்துல இருக்கிறோ அந்த நீர் ஆதாரம் வந்தவொடனே என்ன பண்ணும், அந்த தேங்காய் வந்து குடுமி பகுதி மேலே ஏறி வெர்டிகலா, அதாவது நட்டமா வந்து செங்குத்தா நிக்க ஆரம்பிக்கும். ஆக இந்த கீழே இருக்கிற இந்த நீரை ஈர்க்கக்கூடிய ஏதோ ஒரு வைப்ரேஷன், ஏதோ ஒரு அதிர்வலை இந்த தேங்காவனால உணரப்படுது. அதனாலதான் இந்த தேங்காவை நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறோம். இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, இந்த நெகட்டிவ் எனர்ஜியை டிரைவ் அவே பண்றதுக்கு தேங்காய் முக்கிய காரணம்னு. தேங்காய் உடஞ்சா கூட, தவறா உடஞ்சா கூட அது ஒரு அசுப குணங்க. அது ஒரு சம்பவத்தை நமக்கு வந்து குறிப்பிட்டு காமிக்கும். நல்ல ஞாபகத்துல பழைய ஆட்களுக்கு பூரா தெரியும், தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த 48 நாள் நாம இந்த சபரிமலைக்கு மாலை போட்டு விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது நம்மளுடைய சமம் தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அகத்தூய்மை புறத்தூய்மையை நாம கடைபிடிக்கும் பொழுது, முழுமையா பக்தியை பண்ணும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உயிர் அணு அதுல இருக்கக்கூடிய தேஜஸ் அப்படிங்கிற அந்த ஒளி சக்தியானது நாம இருமுடி கட்டி மேலே போகும்போது, மலைக்கு மேலே போகும்போது, இவங்க அந்த பாதைகள்ல நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 48 நாள் அந்த உயிரணு உயிர் சக்தியை காப்பாற்றி வச்சிருந்த அவங்களுடைய அந்த மூலாதாரத்துல இருக்கிற அந்த தேஜஸ் அப்படிங்கிற அந்த ஒளி சக்தியானது இருமுடி கட்டு அப்படின்னு மேல தேங்காய் வச்சு கட்டியிருக்கிற, நெய்யை வச்சு கட்டியிருக்கிற அந்த தேங்காய்னால, ஏன்னா நாம சில நேரத்துல குனிஞ்சு வந்து நடக்க ஆரம்பிச்சிருவோம், மலை ஏறும்போது குனிஞ்சிருவோம். ஆனா இங்கதான் நம்ம ஆளுக்கு ஒரு அறிவியலை வச்சிருக்காங்க. அவங்க நாம இருமுடிய தலையில வச்சுட்டா எந்த காரணத்தை கொண்டு கீழே குனியக்கூடாது, ஆக முதுகெலும்பு நேரா இருக்கணும் அப்படின்னு அந்த அறிவியலுக்காக அந்த முதுகெலும்பை நேரா வைக்கணுன்றதுக்காக அந்த இருமுடி கட்டை வச்சு மேல தேங்காவை வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த 48 நாள் நம்மளுடைய தவ பலனா இந்த நம்மளுடைய உயிரணுல இருக்க இந்த தேஜஸ் அப்படிங்கிற ஒளிச்சக்தி இந்த மேல இருக்கிற தேங்காவனால ஈர்க்கப்பட்டு அதை மூளையை வந்தடையும். அப்படி மூளையை வந்தடைகிறனால நமக்கு என்ன நடக்கும்? அறிவு விருத்தியாகும், உடல் நலம் பெருகும். மூளையில கோடிக்கணக்கான சிற்றறைகள் இருக்கு. மூளையில இந்த 9 கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கு. ராகேது உள்பட, அது நிழல் கிரகம், அதுக்கு தொடர்பு இருக்கு. ஆக இந்த தேஜஸ் எல்லாம், இந்த சக்தியெல்லாம் இங்க மூளைக்கு வரும்போது ஈர்க்கப்பட்டு, முதுகெலும்பு வழியா ஈர்க்கப்பட்டு மூளைக்கு வரும்போது நாம ஆன்மீக முன்னேற்றம் அடைகிறோம். ஸோ இதுதான் இந்த ஆன்மீக அறிவியல் தான் நாம சபரிமலைக்கு பின்னாடி மாலை போடுறதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக அறிவியல். நன்றி நேயர்களே, அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.